என்ன வாழ்க்கை? மறுமையின் வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறான், "வஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா." இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வமல் ஹயாத்துத் துன்யா ஃபில் ஆகிரதி இல்லா மதா. மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலக வாழ்க்கை அற்பம். ஆனால் நீங்கள் உலகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் காரணமாகத்தான் மூமின்களுக்கு சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ எதுவும் உங்களை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பிவிட வேண்டாம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். மூமின்களுடைய தன்மை அல்லாஹ் சொல்லுகிறான், ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். மூமின்கள் யார் தெரியுமா? மூமின்களுடைய உலகம் எப்படி தெரியுமா? இந்த உலக வாழ்க்கையுடைய வியாபாரமோ செல்வமோ எதுவும் அவர்களை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பாது. அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பாது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், ஃபத்தகுத் துன்யா. சொல்லுங்கள், ஃபத்தகுத் துன்யா. இந்த உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதிலும் வத்தகுன் நிசா. யாரை அஞ்சிக் கொள்ளுங்கள்? பெண்களை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன அவ்வல ஃபித்னதி பனி இஸ்ராயீல கானத் ஃபின் நிசா. பனி இஸ்ரவேலர்களிடத்திலே ஏற்பட்ட குழப்பத்தின் முதல் காரணமே பெண்கள் தான். ஃபத்தகுத் துன்யா வத்தகுன் நிசா. உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், அதிலும் குறிப்பாக பெண்களை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உலக ஆசை அல்லாஹ்வுடைய தூதர் வெறுத்தது.